Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த drama ரொம்ப பிடிச்சவங்க கீழே வந்து ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்தில் ஹைப்புங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல சாரதாவை தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே வந்து டிஸ்டர்பா இருக்கு. கங்காவை வந்து எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும். ஏன்னா நாளைக்கு வந்து சாகர் வந்துருவான். சாகர் வந்து இவளை மீட் பண்ணவே கூடாது. ஒரு வேளை ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஒரு வேளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. உடனே தன்னோட அத்தை கிட்ட போய் சொல்றாங்க, இந்த பாருங்க அத்தை, இந்த மாதிரி வந்து இந்த இருக்கு டிக்கெட்டு, கங்காவை வந்து ஆசிரமத்துக்கு வந்து அனுப்புறதுக்கான எல்லா வேலையும் நான் பார்த்துட்டேன். நீங்களும் அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. இன்னைக்கே வந்து அவளை வந்து ஆசிரமத்துக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு திரும்பும் போது கரெக்டா அங்க நம்ம கங்கா வந்து நிக்கிறா. உடனே வந்து இவங்க அப்படியே பார்த்து முறைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. கங்காக்கு ஒண்ணுமே புரியல, என்னாச்சு பாட்டி அப்படின்னு கேட்டா, இந்தா டிக்கெட்டு, இந்த மாதிரி நீ ஆசிரமத்துக்கு இன்னைக்கு சாயங்காலம் நீ கிளம்பணும் அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பாட்டி சொல்றீங்க, நான் ஏன் போகணும், இது என்னோட வீடு தானே, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் முடியாது, சாரதாவோட முடிவு தான் இது, அது மட்டும் இல்லாம நீ அங்க போறதுதான் நல்லது, அதனால நீ சீக்கிரமா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் படுத்துடுறாங்க. உடனே இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே புலம்பிக்கிட்டே இருக்கா. ஐயோ சாகர் நாளைக்கு வந்துருவான், அவனை பார்க்கணும்னு ஆசையா இருந்தேனே, இவங்க என்ன இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டே இருக்கா. அப்புறம் வந்து ஒரு ஐடியா பண்றா. உடனே வந்து கிச்சனுக்கு போறா. அங்க சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. அப்படியே அவளுக்கு பயமா இருக்கு, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த சுடு தண்ணியை தூக்கி காலில் தூக்கி ஊத்திக்கிறா. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. எல்லாரும் சொல்லிட்டு வந்துடுறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஸோ அதனால 2-3 டேஸ்க்கு அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும் ஃபுல்லா, அவங்கள வந்து எந்த வேலையும் செய்ய விடாதீங்க, அவங்க ஒரே இடத்துல பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. முக்கியமா சாரதாக்கும் பாட்டிக்கும் பயங்கரமா ஷாக் ஆகுது. ஐயோ இன்னைக்கு சாயங்காலமே அவளை ஆசிரமத்துக்கு அனுப்பலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கங்காக்கு இதை கேட்ட உடனே செம்ம ஹாப்பியா இருக்கு. என்ன சொல்றீங்க, 2-3 டேஸ் நான் வந்து ரெஸ்ட்ல இருக்கணுமா அப்படின்னு சந்தோஷமா கேக்குறா. உடனே எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. உடனே டக்குன்னு ஃபேஸை வந்து அப்படியே சோகமா வச்சுட்டு, ஐயோ 2-3 டேஸா, அப்ப நான் எப்படி ஆசிரமத்துக்கு போறது அப்படிங்கிற மாதிரி நடிக்கிறா. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்கும். அப்புறம் இன்னொன்று விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம சில்சிலா மௌலி தானே இதுல நடிச்சிருக்கா. ஸோ இவளை நம்ம கங்கான்னு சொல்லலாமா இல்லை மௌலின்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட்லேருந்து அதே மாதிரியே நம்ம சொல்லலாம். ஓட்டிங்கும் நான் கம்யூனிட்டி டேப்ல வைக்கிறேன். ஸோ அதுலேயும் ஓட் பண்ணுங்க. யார் வந்து அதிகமான ஓட் பண்ணியிருக்காங்களோ அந்த நேமே நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் போயிடுறாங்க. இங்கே வந்து சாரதாக்கு செம்மையா கோவம் வருது. இவ வேணும்னு தான் அப்படி பண்ணிட்டு இருக்கா, போயிட்டு இருக்கா, இவளை என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தன் மாமியார்ட்ட வந்து அப்படியே புலம்பி பேசிட்டு இருக்காங்க. அதோட அந்த பாட்டியும் இதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இது சொல்லிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்றாங்கன்னு ஒன்றும் புரியல. இங்கே வந்து ஆயின்மெண்ட்லாம் போட்டு விட்டுட்டு அண்ணங்காரன் வந்து சொல்றான், உனக்கு என்ன பைத்தியமா? நீ வேணும்னு தானே பண்ற, எதுக்கு இந்த மாதிரி பண்ற? நீ வந்து வேணும்னு தானே இப்படி பண்ண அப்படின்னு கேட்டா, ஆமா நான் வேணும்னு தான் பண்ணேன், சாகருக்காக தான் பண்ணேன். நாளைக்கு வந்து சாகர் வரா, இன்னைக்கு வந்து என் ஆசிரமத்துக்கு அனுப்ப பாக்குறாங்க. நான் என்னோட சாகர்கிட்ட நான் பேசியே ஆகணும், அதனாலதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபோனை கொடுங்க, நான் வந்து அவனுக்கு ஒரு மெசேஜ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனோட ஃபோனை வாங்குறா. பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன நீங்க இந்த மாதிரி யாருக்கு எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பாக்குறா. உடனே அவன் வந்து ஃபோனை கொடு ஃபோனை கொடுன்னு கேட்குறான். ஒரு நிமிஷம் நான் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பாக்குறா. அப்பதான் தெரியுது அந்த அண்ணக்காரர் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பார்ல, அவளுக்காக ஒரு மெசேஜ் வந்து டைப் பண்ணியிருப்பாரு, ஆனா அனுப்பாம வச்சிருப்பாரு. அண்ணா அந்த பொண்ணு மேல நீங்க எவ்வளவு காதல் வச்சிருக்கீங்க, ஆனா ஏன்னா இப்படி மனசுலயே போட்டு புதைச்சிக்கிறீங்க, ப்ளீஸ்ண்ணா நீங்க சொல்றதை நீங்க கேளுங்க, நீங்க வந்து அவங்க கிட்ட போயிட்டு வீட்டுல போய் பேசுங்க, நீங்க வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற. ஆனா வந்து அண்ணங்காரன் வந்து அதெல்லாம் வேணாம், நீ அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடாரு. இங்க அப்படியே சாகரை தான் காட்டுறாங்க. அவன் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து சுத்தமா தூக்கம் வரவே மாட்டேது. கங்காவை பத்தியே வந்து பேசிட்டு இருக்கான். என் கங்காவை வந்து நான் பார்க்க போறேன், ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆசையா இருக்கான் கங்காவை பார்க்க வர்றதுக்கு. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல காட்டுறாங்க, நம்ம கங்கா தனியா உட்காந்துட்டு இருக்கா. அப்ப பாட்டி சாரதா ரெண்டு பேருமே வராங்க. பாட்டி வந்து ஒரு இலையை அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கும் போல, ஒரு மருந்து மாதிரி. அதை வந்து அவளோட காலில் தேய்ச்சி விடுது. இதை மட்டும் போட்டா உன்னோட அந்த கொப்பளம் அந்த வலி எல்லாமே பறந்து போயிடும். ஸோ இது சரியாயிடுச்சு அப்படின்னா நீ நாளைக்கே வந்து ஆசிரமத்துக்கு கிளம்பிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு அவளோட காலில் வந்து அந்த மருந்தை வந்து அப்படி தேய்ச்சி விடுறாங்க. இவளுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ இவங்க என்ன இப்படிலாம் பண்றாங்களே, இதை சாக்க வச்சுட்டு நம்ம இங்க இருக்கலாம்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. அதோட வந்து அடுத்த நாளும் ஆகுது, விடிஞ்சிருது. அதோட வந்து ரெண்டு பேரும் வந்து அதை தொடச்சி பாக்குறாங்க, அவளோட காயம் ஆறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த காயம் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. எங்க நடந்து காட்டு அப்படின்னு சொன்னா அவளும் நடந்து காட்டுறா. அவளுக்கு சுத்தமா வலிக்கவே இல்லை. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப நம்ம நடிக்கலாமா இல்ல உண்மையே சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அவங்க கேக்குறாங்க, எப்படி இருக்க, இப்போ ஓகே தானே அப்படின்னு கேட்டா, இப்போ ஓகே தான், இப்போ வந்து நான் நடக்கிறேன், எனக்கு வலிக்கல அப்படின்னு சொன்ன உடனே உடனே பாட்டி சொல்லுது, அப்படியா, அப்போ வந்து ரொம்ப நல்லது, நீ உடனே வந்து கிளம்பு ஆசிரமத்துக்கு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுது. இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் ஒண்ணுமே சொல்லாம இங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் அந்த சாரதாவும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்குங்க, அப்பாடா நம்ம போட்ட பிளான் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து அப்படியே சாகரை காட்டுறாங்க. அவன் வந்து ஊருக்கு வந்துடுறான். ரிக்ஷா வண்டியில வந்து அவனோட ஃப்ரெண்டுக்காரி கூட பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கான். அப்ப அவ சொல்றா, இங்க என்னெல்லாம் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு கேட்ட உடனே, இங்க எல்லாமே கிடைக்கும் வா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடையிலையும் போயிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். அவளும் அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. இங்க அப்படியே கங்காவை காட்டுறாங்க. அவ ரொம்பவே நர்வஸா இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வந்து ஆசிரமத்துக்கு கிளம்பிடுவேன், அதே மாதிரி சாகரும் வந்து இன்னைக்குதான் வரான், இப்ப நான் என்னதான் பண்ணுவேன் கடவுளை, ஏதாவது பண்ணுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப சாரதா வந்து கை நிறைய பணத்தை எடுத்து கொடுக்குறா, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவ வந்து எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்டா, இது வந்து நீ செலவுக்கு வச்சுக்க, உனக்கு தேவைப்படும், நீ ஆசிரமத்துக்கு போறீல அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறா. இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு வந்து அண்ணங்கார வரா. இவ பொட்டி படுக்கையெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு கங்கா, இன்னைக்கே நீ கிளம்புறியா அப்படின்னு கேட்டா, ஆமா இன்னைக்கே என்ன கிளம்பி சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. அப்படியே இங்க வந்து கீழே வந்து பாட்டியை தான் காட்டுறாங்க. அது உட்காந்துட்டு இருக்கு. அப்ப பார்த்தா நம்மளோட சாகர் வீட்டுக்கு வந்துடுறான். அப்படியே சைலண்டா வந்து பாட்டி அப்படிங்கிற மாதிரி கத்துறான். உடனே பாட்டி திரும்பி பார்த்து பயங்கர சந்தோஷம். சாகர் நீ வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அவன் வந்து அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி அவங்கள தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கான். அதோட வீட்டுல உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. அம்மா அப்பா எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து அவனை பார்த்து அப்படியே வந்து ரொம்ப கட்டி அணைச்சு ரொம்ப அவங்களோட அன்பை பரிமாறிக்கிறாங்க. அப்பதான் வந்து பக்கத்துல வந்து ஒரு வேலைக்காரி இருக்காளா, அக்கா நீங்களா, என்னக்கா வயித்துல வந்து புள்ளலாம் இருக்கு, அது சரி இன்னொன்னு ஒரு குட்டி பாப்பா வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஆமாப்பா அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருக்கா. அதோட அண்ணங்கார வந்தோடனே அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளை கட்டி பிடிச்சி உருண்டு அப்படியே ரொம்ப ஜாலியா எல்லாத்துட்டையும் பேசிட்டு இருக்கான். சாகரோட குரலை கேட்ட உடனே கங்காவுக்கு அப்படியே அழுகையா வருது. அப்படியே ஆனந்த கண்ணீர் வருது. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. வேகமா அப்படியே ஓடி போய் அப்படியே மாடியில இருந்து ஒளிஞ்சு நின்று அவனை பாக்குறா. அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவன்கிட்ட போய் பேசணும்னு தோணுது. ஆனா அவளுக்கு அதை விட அதிகமா அழுகதான் வருது. இதுல வந்து நம்மளோட மௌலியோட ஆக்டிங் அவ்வளவு அழகா இருக்கும். சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அவளோட ஃபீலிங்ஸ் அவ்வளவு அழகா வெளிப்படுத்தியிருப்பா.
அப்புறம் அவங்க பக்கத்துல இருக்கிற 2 பேர் யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இந்த மாதிரி இவங்க 2 பேரும் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. என் கூட படிச்ச என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் இவங்க 2 பேரும் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்றா. உடனே வந்து பாட்டிட்ட வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரி வந்து ஃபர்ஸ்ட் கையை கொடுக்குறா. அதோட சாகர் வந்து கண்ணை காட்டுறான். டக்குன்னு வந்து காலில் விழுந்து எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறா.
அதோட இங்க வந்து நம்மளோட சாகர் வந்து கேக்குறான், அம்மா என்னோட கங்கா எங்க, கங்கா எங்க போனா, கங்கா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். உடனே இதை கேட்டோடனே கங்காவுக்கு அப்படியே உடம்புலாம் சிலிர்த்து போயிடுது. அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறா. சாகர் வந்து என்னை மறக்கல, என்னை தேடுறான், என்னதான் கேக்குறான், அப்ப என்னை பார்க்க வருவானா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ யோசிச்சுட்டு இருக்கா. கங்கான்னு கூப்பிட்ட உடனே சாரதாவோட ஃபேஸ் பாட்டியோட ஃபேஸ்லாம் அப்படியே மாற ஆரம்பிக்குது.
உடனே சாரதா சொல்றாங்க, சாகர் உனக்கு ரொம்ப பசிக்கல, வா வந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா அதுக்கு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், என்னோட கங்காவை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ட உடனே அண்ணாந்த கேட்குறான். அண்ணா கங்கா எங்க அப்படின்னு கேட்ட உடனே மால்ல கை காட்டின உடனே மால்ல தான் இருக்காளா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மாடிக்கு ஓடி போறான். இங்க வந்து அப்படியே கங்காக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே பதட்டமாகுது. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்படியே வந்து கண் கலங்கி அப்படியே பார்த்துட்டு இருக்கா. ஓடி போய் கண்ணாடில போயிட்டு அவன் நெத்தியில இருக்கிற அந்த மறைச்சு வச்சிருப்பாள் அந்த குங்குமம், அதை வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கி அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, வேகமா அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சுட்டா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நம்ம சாகரும் கங்காவும் மீட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும்.